இந்த வார தடயத்தில் தமிழகம் மட்டுமல்ல, கர்நாடகம், ஆந்திரம் ஆகிய மூன்று மாநில காவல்துறையினரையும் அங்குள்ள பெண்களின் பாதுகாப்புக்கும் பெரும் தலைவலியாக மாறியுள்ள ஒரு கொடூர கொலையாளியின் டைரியை புரட்டி பார்க்க இருக்கிறோம். அதாவது முதலில் ஒரு போலீஸ்காரரின் மனைவி, அடுத்து பெண் போலீஸ் என அடுத்தடுத்து முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்களை பலாத்காரம் செய்தும் அதில் பதினைந்து பேரை கொலை செய்தும் ஒரு கொடூர குற்றவாளியான ஜெய்சங்கர் தற்போது பெங்களூரு சிறையில் இருந்து தப்பிச் சென்று மீண்டும் போலீசில் சிக்கியிருக்கிறான். அவன் பெங்களூரு சிறையில் இருந்து எப்படி தப்பிச் சென்றான் என்ற விவரம் தெரியாமல் காவல்துறையினர் திணறி வருகின்றனர். ஆம், தடயங்களை தேடி அவர்கள் நீண்ட நெடும் பயணத்தை தற்போது ஆரம்பித்திருக்கிறார்கள். அது ஒருபுறம் இருக்கட்டும், இந்த ஜெயசங்கரின் வழக்குகள் அனைத்தையும் விரிவாக பார்க்கலாம்.
கடந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி நள்ளிரவு வேளை பேய்மழை கொட்டி தீர்த்து கொண்டிருந்தது. பெங்களூர் பரப்பன அக்கரகாரா சிறைச்சாலை கொட்டி தீர்த்த மழையின் குளிரால் கொட்ட கொட்ட விழித்திருக்க வேண்டிய பாதுகாப்பு காவலர்கள் சற்று கண்ணயர்ந்த நேரம். சிறையின் அடித்தளத்தில் உள்ள மருத்துவமனையில் அடைக்கப்பட்டிருந்த ஜெய்சங்கர் என்ற கொடூர கைதி ஜெயிலில் இருந்து தப்பினான். மறுநாள் காலை இந்த தகவல் அறிந்து அனைத்து பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சியிலும் கொடூரன் ஜெய்சங்கர் பற்றிய செய்திதான் தலைப்புச் செய்தியாக பளிச்சிட்டது. மிகவும் பாதுகாப்பானதாகவும் பதினைந்து அடி முதல் முப்பது அடி வரை உள்ள மூன்று பெரிய சுவர்களையும் அதில் மின்வேலியையும் கொண்ட ஜெயிலில் இருந்து ஜெய்சங்கர் எப்படி தப்பினான் என்பதே எல்லோர் மனதிலும் எழுந்த கேள்வியாக இருந்தது. அவன் எப்படி தப்பினான்? யாருடைய உதவியுடன்? எதற்காக தப்பினான்? அவன் தப்பிச் செல்ல அப்படி என்னதான் அவசியம் வந்தது என்பது போன்ற பல கேள்விகள் அனைவரையும் துளைத்தெடுத்துக் கொண்டிருந்தது. அவனை தேடி கர்நாடக காவல்துறையும் நான்கு தனிப்படைகள் அமைத்து தீவிர தேடுதல் வேட்டை நடத்தியது. அவன் பிடிபட்டானா? எப்படி போலீசில் சிக்கினான்? என்ன காரணத்திற்காக தப்பியிருப்பான் என்பதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். அதற்கு முன்பாக ஜெய்சங்கர் யார், அவன் இத்தனை கொடூரனாக மாறியது எப்படி என்பதை சற்று பின்னோக்கி பயணிப்போம்.
சேலம் மாவட்டம் இடைப்பாடி அடுத்த பனங்காட்டூரைச் சேர்ந்த மாரிமுத்து என்பவரது மகன் சங்கர் என்கிற ஜெயசங்கர். இருபத்தி நான்கு வயதாக இருக்கும்போது காணியம்பட்டி ஊராட்சியின் முன்னாள் தலைவரின் மனைவியை கையை பிடித்து இழுத்த வழக்கில் ஜெய்சங்கருக்கு ஊர் பஞ்சாயத்து ஏழாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தது. இதுதான் முதன் முதலாக ஜெய்சங்கர் பெண் விஷயத்தில் கையும் களவுமாக மாட்டிக்கொண்ட சம்பவமாகும். ஆரம்பத்தில் மினி பஸ் டிரைவராக வேலை செய்து வந்த ஜெய்சங்கருக்கு போதை பழக்கமும் பல பெண்களுடன் தவறான தொடர்பும் ஏற்பட்டது. மகனின் எல்லை மீறலால் அதிர்ந்து போன மாரிமுத்து ஜெய்சங்கருக்கு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பரமேஸ்வரி என்ற பெண்ணை திருமணம் செய்து வைத்தார். ஆனால் ஜெய்சங்கரோ பெண்களுடனான தொடர்புக்கு அடிமையான மனநோயாளி போல மாறினான். சைக்கோவாக மாறி தனக்கு மூன்று பெண் குழந்தைகள் பிறந்துவிட்ட போதும் தன்னுடைய அத்துமீறலை அவன் கைவிடவில்லை. தொடர்ந்து சைக்கோ போல பெண்களுடனான தவறான சவகாசத்தில் திளைத்து வந்தான்.
சேலம் மாவட்டம் எடப்பாடியில் அருகில் உள்ள பனங்காட்டு கிராமத்தில் உள்ள பனங்காட்டு கிராமங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்திருக்கார். வயசு முப்பத்தாறு இருக்கும். முதல்ல தன் வாழ்க்கையை வந்து சாதாரண வேன் டிரைவர், அந்த டெம்போ டிரைவர் மாதிரி வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு பிறகு முதல் முதல்ல நமக்கு தெரிஞ்ச கிளம்பும் கேஸ் வந்து மூணு ஏழு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஓசூரை சேர்ந்த சியாமலா என்ற நாற்பத்தாறு வயது பெண்ணை கற்பழித்து கொலை செய்தது தான் முதல்ல அந்த ஒரு கொலை நடந்த முதல் கேஸாக வெளியே தெரிய.
அந்த நேரத்தில் தான் அவனுடைய மினி பேருந்தில் வந்து ஏறினார் போலீஸ்காரரின் மனைவி இந்திரா.
இந்திரா மகளிர் சுய உதவிக்குழு தலைவியாக இருந்ததால் அவரிடம் தாராளமாக பணம் புழங்கியது. ஒரு போலீஸ்காரரின் மனைவி என்ற பயம் கூட இல்லாமல் இந்திராவிடம் ஜெய்சங்கர் தாராளமாக அத்துமீறத் தொடங்கினார். அந்த அத்துமீறலுக்கு முக்கிய காரணம் இந்திராவிடம் புழங்கிய பணம்தான். அதாவது பண ஆசையும் உடல் ஆசையும் ஜெய்சங்கரை பிடித்து ஆட்டிய தருணம் அது. இது ஒருபுறம் இருக்க, இந்திராவின் கழுத்தில் கிடந்த நகைகளும் ஜெய்சங்கர் கண்ணை பறித்தது. அதனால்தான் இந்திராவின் வாழ்க்கை முடிந்து போவதற்கும் முக்கிய காரணமாக அமைந்தது.
கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி இந்திராவை மறைவிடத்திற்கு அழைத்துச் சென்று அங்கு பலாத்காரம் செய்து கொலை செய்தார். இந்திரா அணிந்திருந்த நகைகளையும் அவரது செல்போன்களையும் கொள்ளையடித்துவிட்டு ஒன்றுமே தெரியாதது போல தெருவில் நடமாட ஆரம்பித்தான். இந்த வழக்கில் இந்திராவின் செல்போன் மூலம் துப்பு துலங்கியது. ஜெய்சங்கர் அந்த செல்போன் மூலம் மற்றவர்களுடன் பேசிய போது அவன்தான் குற்றவாளி என்பதை கண்டறிந்த இடைப்பாடி போலீசார் முதன் முதலாக அவனை கைது செய்தனர். ஜெயிலுக்கு சென்றுவிட்டு வெளியில் வந்த அவன் லாரி டிரைவராக வேலைக்கு சேர்ந்தான். அப்போது தேசிய நெடுஞ்சாலை ஓரத்திலும் ரோட்டிலும் நிற்கும் அழகிகளையும் வீட்டில் தனியாக இருக்கும் பெண்களையும் கடத்திச் சென்று பலாத்காரம் செய்வதை வாடிக்கையாக்கினான். அவன் மீது யாரும் போலீசில் புகார் தெரிவிக்காததால் அவனது வேட்டை சுதந்திரமாக தொடர்ந்தது.
ஜெய்சங்கரை பொறுத்தவரை ஆரம்ப காலத்திலிருந்தே பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளான். ஆனால் குற்றச் செயல்களில் சம்பந்தப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் பல பேர் வந்து புகார் கொடுக்கவே தயங்கி இருக்கிறார்கள். சில வழக்குகளில் அவர் கைது செய்யப்பட்டு தண்டிக்கப்படவில்லை. இதுவே அவர் மேலும் மேலும் குற்றச் செயல்களில் ஈடுபடு ஈடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்துவிட்டது.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி அதிகாலை நான்கு மணி தர்மபுரி மாவட்டம் பாளையம்புதூர் குண்டூர் சாலையோரத்தில் உள்ள வீட்டிற்குள் நுழைந்தான் ஜெய்சங்கர். அந்த வீட்டில் இருந்த எழுபது வயது மூதாட்டியிடம் குடிநீர் கேட்பது போல நடித்து அவரை கொலை செய்தான். வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த அவரது பேத்தியை பலாத்கார முயற்சியில் ஈடுபட்டு கொன்றான். கொடூரன் ஜெய்சங்கர் தன்னிடம் சிக்கிய பல பெண்களை பலாத்காரம் செய்தும் அவர்களின் நகைகளை திருடியும் கொலை செய்துள்ளான். அவன் தன்னிடம் சிக்கும் பெண்களை முதலில் கழுத்தின் பின்பகுதியில் கத்தியால் குத்துவது வழக்கம். அப்பெண் மயக்கமானதும் பலாத்காரம் செய்துவிட்டு காதை அறுத்து கம்மலை எடுத்துவிட்டு அடையாளம் தெரியாமல் இருப்பதற்காக அந்த பெண்ணின் முகத்தின் பல பகுதிகளிலும் கத்தியால் கீறி சிதைத்து விடுவான். அவனது செயல்கள் ஒரு கொடூரமான சைக்கோத்தனமானது.
இந்த மாதிரி சீரியல் கில்லர்ஸ் வந்துட்டு மோஸ்ட்டாக சைக்கோ அந்த மாதிரி கேட்டகரியில் தான் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கைதிகளை வந்து ஜெயிலில் வைக்கும் போது செப்ரேட்டாக சாலிட்ரி கன்ஃபைன்மெண்ட் அந்த மாதிரி தனிப்படுத்தி தனியாக படுத்தி ரொம்ப சேஃப்கார்ட் பண்ணி வச்சா இன்னும் வந்துட்டு பாதுகாப்பாக இருக்கும்.
எல்லா பெண்களுமே ஜெய்சங்கரிடம் சிக்கிவிடுவதில்லை. தெய்வாதீனமாக தப்பியவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் மூன்றாம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை அருகே மாந்தோப்பில் ஒரு பெண்ணுடன் பேச்சு கொடுத்து அவளை பலாத்காரம் செய்ய முயன்றபோது அவர் சாமர்த்தியமாக அங்கிருந்து தப்பி ஓடினார். இன்னும் சிலர் ஜெய்சங்கரால் பலாத்காரத்துக்குட்படுத்தப்பட்டு போலீசாரிடம் புகார் ஏதும் செய்யாத நிகழ்வுகளும் நடந்துள்ளது. அந்த வகையில் நள்ளிரவு வேளையில் பெருமாநல்லூர் தேசிய நெடுஞ்சாலையின் நடுவே உள்ள செடி மறைவில் மறைந்திருந்த ஜெய்சங்கர் தன்னுடைய மனைவியுடன் இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபர் ஒருவரை தாக்கி அவரது மனைவியிடம் நகையை பறித்துக் கொண்டு அவர்கள் வந்த மோட்டார் சைக்கிளையும் திருடிக்கொண்டு தப்பியுள்ளார்.
விமன்ஸ்க்கு அகேன்ஸ்டாக க்ரைம் வந்துட்டு நேஷ்னல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில், நேஷ்னல் கிரிமினல் பியூரோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் கேசஸ் வந்துட்டு ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இதை தவிர்த்து ரெஜிஸ்டர் ஆகாமல் கம்ப்ளைண்ட், ஜஸ்ட் கம்ப்ளைண்ட்டோட எஃப்ஐஆர் போடாத கேசஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ்டி லேக்ஸை தாண்டி இருக்குது. ஸோ ரெக்கார்டாக வந்தது வந்து டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ்னா அப்போ அன்ரெக்கார்டாக இருக்கிறது எவ்வளோ இருக்குது. ஸோ இந்த மாதிரி க்ரைம்ஸ் எல்லாம் வந்து தடுக்கணும்னா டெத் பெனால்ட்டி வந்து அல்டிமேட் ஒரு தீர்ப்பாக இருக்கும்.
இந்த சூழ்நிலையில்தான் அவனிடம் சிக்கிய பெண்களின் வரிசையில் வலிய வந்து மாட்டிக்கொண்டார் பெண் காவலர் ஜெயமணி.
அந்த இரவு வேளையில் அங்கு வராமல் இருந்திருந்தால் பெண் போலீஸ் ஜெயமணிக்கு அந்த கொடூரம் நிகழ்ந்திருக்காது. ஆம், அவர் அந்த கொடூரனிடமும் சிக்கியிருக்க மாட்டார். ஒருவேளை போலீஸ் சீருடை தன்னை காப்பாற்றும் என்று நம்பியிருந்தாரோ என்னவோ. ஆனால் அவரது நம்பிக்கை வீணானது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் ஜெயமணிக்கு உதவுவது போல நடித்து அவரது கதையை முடித்தான் கொடூரன் ஜெய்சங்கர்.
அன்று ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி அப்போதைய துணை முதல்வர் மு க ஸ்டாலினின் பாதுகாப்பு பணிக்கு பெருமாநல்லூர் வந்துவிட்டு வீடு திரும்புவதற்காக இரவு எட்டு இருபது மணி அளவிற்கு வலசுபாளையம் பிரிவிற்கு வந்தார் ஜெயமணி. டியூட்டி முடிந்ததும் அரச்சலூருக்கு செல்ல ஜெயமணி முடிவு செய்து டவுன் பஸ் ஒன்றில் ஏறினார். அந்த பேருந்து அரச்சலூருக்கு செல்லாது என்பதை அறிந்து பேருந்தில் இருந்து உடனடியாக இறங்கினார் ஜெயமணி. இரவு வேளையில் தன்னந்தனியாக பேருந்தில் இருந்து இறங்கிய அவர் மெயின் ரோட்டிற்கு சென்று பைக்கில் வந்தவர்களிடம் லிப்ட் கேட்டார். அப்போது அந்த வழியாக திருட்டு பைக்கில் வந்தான் கொடூரன் ஜெய்சங்கர். ஜெயமணிக்கு லிப்ட் கொடுப்பதாக கூறி வண்டியில் ஏற்றிக் கொண்டு சென்றார். அருகில் இருந்த சுடுகாட்டிற்கு இழுத்துச் சென்று ஜெய்சங்கர் பலாத்காரத்தில் ஈடுபட்டுள்ளான். உயிருக்கு போராடிய ஜெயமணி ஜெய்சங்கரின் வயிற்றில் உதைத்துள்ளார். இதனால் ஆவேசமுற்ற அவன் முகம் மற்றும் உடலின் பல்வேறு பகுதிகளில் கத்தியால் சரமாரியாக குத்தியுள்ளான். ஜெயமணியின் காதை அறுத்து கம்மல், பேண்ட் பாக்கெட்டில் இருந்த போலீஸ் ஐடி கார்டு, இருநூற்றி ஐம்பது ரூபாய் ரொக்கப்பணம், தாலிக்கொடி, மொபைல் போன் போன்றவற்றை திருடிக்கொண்டு பைக்கில் தப்பியுள்ளான்.
இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பெண் காவலர் ஜெயமணி என்பவரை கற்பழித்து கொலை செய்திருக்கிறார். அந்த இது லைம் லைட்டுக்கு வரும்போது தான் போலீஸ் காவல்துறையினர், தமிழக காவல்துறை அதிகமாக விறுவிறுப்போடு செயல்பட்டு இவரை கைது பண்ணுறாங்க.
ஜெயமணி கொலைக்கு பின்னரும் அவனது உடல் வெறி அடங்கவில்லை. அடுத்தடுத்து ஐந்து பெண்களை கொலை செய்து நகைகளையும் திருடியுள்ளான் அந்த கொடூரன். அந்த ஐந்து பெண்களின் பட்டியலை பார்த்தாலே இரவில் வெறியில் அலைந்த கொடூரனின் கோரமுகம் தெரிய வரும். தர்மபுரி மாவட்டம் பெண்ணாம்பட்டியில் ஒரு வீட்டில் தண்ணீர் கேட்டுச் சென்ற இவன் அந்த வீட்டில் இருந்த பெண்ணை பலாத்காரம் செய்து கொன்றான். தொப்பூர் அருகே செம்பரகாம்பட்டி என்ற இடத்தில் காட்டில் ஒரு பெண்ணை தீர்த்து கட்டினான். அதே தொப்பூர் அருகே பூரிக்கல் என்ற இடத்தில் வனத்துறை நாற்றங்காலில் வேலை பார்த்த இளம்பெண் ஒருவரின் கதையை முடித்தான். ஏ பள்ளிப்பட்டி பகுதியிலும் ஒரு பெண்ணை பலாத்காரம் செய்து கொன்றான். காரிமங்கலம் பெரியமாம்பட்டியில் ஒரு பெண்ணை வீடு புகுந்து பலாத்காரம் செய்தான். அந்த பெண்ணின் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்து வீட்டார் வந்ததும் அந்த பெண்ணை கொல்லாமல் விட்டுவிட்டு தப்பி ஓடிவிட்டான்.
பெண்களை வேட்டையாடும் கொடூரர்களை சினிமாவில் காட்சிகளாக பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்தது நம்ம தமிழ்நாட்டில் என்பதுதான் அச்சத்திற்கும் வேதனைக்கும் உரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவங்களில் குற்றவாளி யார் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் காவல்துறை திணறிக் கொண்டிருந்தது.
இந்த வழக்குகளில் எந்த துப்பும் துலங்காமல் போலீசாரும் தவித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுதுதான் காவல்துறைக்கு ஒரு நுண்ணிய THADAYAM சிக்கியது. காவல்துறையிடம் சிக்கிய அந்த THADAYAM என்ன? அந்த தடயத்தின் மூலம் இரண்டாவது முறையாக கொடியவன் ஜெய்சங்கர் எப்படி காவல்துறை வசம் சிக்கினான் என்பதை விவரிக்கிறோம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. அடுத்தடுத்து ஏராளமான பெண்கள் பலாத்காரம் செய்யப்பட்டும் நகை பறிக்கப்பட்டும் கொல்லப்பட்டாலும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசாரும் திணறிக் கொண்டிருந்தனர். அதில் போலீசாருக்கு ஒரு நுண்ணிய THADAYAM சிக்கியது. அதாவது பெண்களில் பெரும்பாலான பெண்களிடம் நகைக்காக கொலை நடக்கவில்லை என்பதுதான் அந்த THADAYAM. அதாவது பெரும்பாலான பெண்கள் முழுக்க முழுக்க பலாத்காரத்திற்காகவே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை காவல்துறையினர் உறுதி செய்தனர். இதை அடுத்து தீவிர விசாரணையில் இறங்கிய போது சிக்கினான் கொடியவன் ஜெய்சங்கர். அதே நேரத்தில் போலீசாருக்கு சிக்கிய மற்றொரு THADAYAM பெண் காவலர் ஜெயமணியின் செல்போன். ஆம், ஜெயமணியிடம் இருந்து திருடிச் சென்ற செல்போனை கொடியவன் ஜெய்சங்கர் ஒருவரிடம் விலைக்கு விற்றுள்ளான். அந்த நபர் அந்த செல்போனை பயன்படுத்திய போது காவல்துறையினரிடம் சிக்கிக் கொண்டார். அந்த நபர் சிக்கியதால் கொடியவன் ஜெய்சங்கரும் போலீஸ் பிடியில் மாட்டிக்கொண்டார்.
கொடூரன் ஜெய்சங்கரை அதிரடியாக கைது செய்த பெருமாநல்லூர் காவல்துறையினர் கைது செய்யப்பட்ட ஜெய்சங்கரிடம் இருந்து ஒரு மோட்டார் சைக்கிள், இருபத்தி இரண்டு கிராம் தங்க நகை, செல்போன், ஜெயமணியின் ஐடி கார்டு ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். ஆனால் அவனோ இதுவரை இருபது சவரன் தங்க நகை, பத்துக்கும் மேற்பட்ட செல்போன்கள், மொபட் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் ஆகியவற்றை திருடியுள்ளதாக வாக்குமூலம் அளித்து போலீசாரை திகைக்க வைத்தான்.
முப்பது உயிர்களை பழி வாங்கியிருக்காங்க. ஒரு உயிரை பழி வாங்கியதற்கு இவ்வளவு போராட்டங்கள் நடத்தியதால் தான் அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லை மற்ற கேஸில் ரெண்டு கேஸில் அக்யூஸ்டும் தெரிஞ்சிருந்தும் அவனுக்கு மிக குறைவான தண்டனை பத்து வருஷம் அறை தான், பத்து வருஷம் தண்டனை தான் கிடைச்சிருக்கு. ரேப் அண்ட் மர்டர் ரெண்டுக்கும் பத்து வருஷம் தண்டனை தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி முப்பது உயிர்களை பழி வாங்கியவன் மீது ஏன் இவ்வளவு லீனியட்டாக நடந்துக்கிறாங்கன்னு தெரியல. காவல்துறையும் மிக விரைவில் அவர் மீது உள்ள வழக்குகளை ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் போட்டு டே டு டே ட்ரையல் மாதிரி நடத்தி அவருக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடு இரண்டு அரசாங்கங்களும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
பெண் போலீஸ் ஜெயமணி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஜெய்சங்கரை பெருமாநல்லூர் போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். கொடூரன் ஜெயசங்கர் மீதான வழக்குகள். கோவை மேற்கு மண்டல காவல் எல்லையில் மட்டும் கொல்லப்பட்டவர்கள் எட்டு பெண்கள். திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு பெண். மொத்தம் பலாத்காரத்தில் கொல்லப்பட்டவர்கள் ஒன்பது பெண்கள். பணத்துக்காக கொலை செய்யப்பட்டவர்கள் இரண்டு பேர். ஜெய்சங்கரிடம் வழிப்பறியால் பணத்தை இழந்தவர்கள் ஐந்து பேர். வழிப்பறியுடன் பலாத்காரம் செய்யப்பட்டவர்கள் மூன்று பெண்கள். ஜெய்சங்கர் சிக்கிய வழக்குகளின் எண்ணிக்கை மொத்தம் பத்தொன்பது வழக்குகள். இவன் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஆந்திரா, கர்நாடகம் உள்ளிட்ட வெளிமாநிலங்களிலும் பல பெண்களை பலாத்காரம் செய்து கொண்டு இருக்கிறான். குறிப்பாக கர்நாடக மாநிலம் தும்கூர், பெல்லாரி, சித்ரதுர்கா உள்ளிட்ட பல பகுதிகளில் வீடு புகுந்து பெண்களை வேட்டையாடி இருக்கிறான் இந்த கொடூரன். சித்ரதுர்கா பகுதியில் கணவன் கண்ணெதிரிலேயே ஒரு பெண்ணை பலாத்காரம் செய்தது அவனது கொடூரத்தின் உச்சம் என்று பெங்களூரு காவல்துறையினர் அதிர்கின்றனர்.
பாலியல் தொல்லை கொடுக்குறவங்களுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு அகேன்ஸ்டாக கேஸ் கொடுக்கும்போது ஒரு வேளை போலீஸ் ஸ்டேஷனில் ஏற்றுக்கொள்ளலைன்னா இல்லை எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணலைன்னா அந்த போலீஸ் மேலேயே நம்ம திருப்பி கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா அவங்க அந்த எந்த போலீஸ் வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கோ அவங்க வந்து டூ இயர்ஸ் வரைக்கும் இம்ப்ரெசன்மெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கமான லீகல் விஷயம் வந்துட்டு ஸோ வெளியே கொண்டு வரும்போது அது வந்து அவங்களுக்கு எமோஷ்னலாகவும் ஃபிசிக்கலாகவும் மென்டலியும் நல்லா ஸ்ட்ரென்த் கொடுக்கும். இந்த மாதிரி விஷயத்துக்கு அகேன்ஸ்டாக போராடுறதுக்கு அவங்களுக்கு ஒரு சக்தியாக இருக்கும்.
இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வழக்கு விசாரணை ஒன்றில் ஆஜர்படுத்த கொடூரன் ஜெய்சங்கரை கோவை ஆயுதப்படை போலீசார் தர்மபுரி கோர்ட்டிற்கு அழைத்துச் சென்றனர். பின்னர் கோவை சிறைக்கு கொண்டு வருவதற்காக சேலம் பஸ் நிலையத்திற்கு வந்தனர். அப்பொழுது போலீஸ் பிடியில் இருந்து ஜெய்சங்கர் தப்பி ஓடிவிட்டான். கைதி தப்பி ஓடியதால் ஆயுதப்படை போலீஸ்காரர் சின்னசாமி என்பவர் துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்த அதிர்ச்சிகரமான நிகழ்வும் அரங்கேறியது. தப்பி ஓடிய ஜெய்சங்கரோ கர்நாடக மாநிலத்தில் பதுங்கியிருந்து பல்வேறு கைவரிசை காட்டி வந்தான். கர்நாடக மாநிலம் பிஜப்பூர் அருகே ஜோலக்கி என்ற இடத்தில் ஒரு பெண்ணை பலாத்காரத்திற்கு முயன்றபோது பொதுமக்கள் அவனை சுற்றி வளைத்து பிடித்தனர். அந்த கொடூரனுக்கு தர்ம அடி கொடுத்து போலீசில் ஒப்படைத்தனர்.
கோயம்புத்தூர் ஜெயிலிருந்து தருமபுரி சப் ஜெயிலுக்கு எடுத்துட்டு வரும்போது காவல்துறையிடமிருந்து அந்த வழிக்காவலிருந்து ஒரு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தப்பி சென்று விட்டார். அப்போ அந்த இதில் போன எஸ்கார்டில் போன ஒரு க சின்னசாமின்னு ஒரு கான்ஸ்டபிள் கூட தற்கொலை செய்துக்கிட்டார்.
அந்த கொலைக்கு காரணமே இவனுக்கு எஸ்கேப் ஆகி போனதான் அந்த கொலைக்கும் காரணம். அதுக்கு பிறகு இவரை நா மே மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கர்நாடகா ஸ்டேட்டில் பிஜப்பூர் டிஸ்ட்ரிக்டில் சல்கிங்கிற கிராமத்தில் வச்சு கைது பண்ணுறாங்க.
அந்த கொடூரன் ஜெய்சங்கர் அளித்த வாக்குமூலம் காவல்துறையினரை பதற வைத்தது என்றே சொல்ல வேண்டும். அவன் தப்பிச் சென்ற நாற்பத்தி ஐந்து நாட்களில் ஒன்பது பெண்களை பலாத்காரம் செய்தும் அதில் எட்டு பேரை கொலை செய்துள்ளேன் என்றும் அவன் அளித்த வாக்குமூலத்தை கேட்டால் யாருக்குதான் பதற்றம் ஏற்படாமல் இருக்கும்? சரி, இது போன்ற கொடியவனை இன்னுமா உணவளித்து பாதுகாக்கிறது காவல்துறை என்ற ஆதங்கம் ஏற்படுவது இயல்புதான்.
அந்த கொடூரனின் வாக்குமூலம் இதுதான். கடந்த நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு முன்பு சேலத்தில் போலீசாரிடமிருந்து தப்பித்து லாரி மூலம் கர்நாடகாவிற்கு வந்தேன். காட்டுப்பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு தோட்டத்தில் வீடு ஒன்று இருந்தது. வீட்டை மெதுவாக நோட்டமிட்டேன். அங்கு கணவன் மனைவி மட்டுமே இருந்தனர். வீட்டிற்குள் சென்று கணவனை ஒரே வெட்டாக வெட்டி கொன்றேன். அதனை பார்த்த அந்த பெண் கதறினார். இரத்த கரையுடன் அவளை மிரட்டி பலாத்காரம் செய்தேன். பின்னர் அவளையும் கொன்றுவிட்டு வீட்டில் இருந்த பணத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு தப்பிவிட்டேன். பின்னர் ஒரு வாரம் எந்த தவறும் செய்யாமல் கையில் இருந்த பணத்தை வைத்து செலவு செய்தேன். பணம் செலவானதும் என்ன செய்வது என்று தெரியாமல் மீண்டும் ரோட்டோரத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தேன். அப்போது அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் ஆடு மேய்த்து கொண்டிருந்தாள். பட்ட பகலில் அந்த பெண்ணை வலுக்கட்டாயமாக பலாத்காரம் செய்தேன். பின்னர் அவரை கொலை செய்து அவரிடம் இருந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு தப்பிவிட்டேன். இப்படி அடுத்தடுத்து ஐந்து பெண்களை பலாத்காரம் செய்து கொன்றேன். பணத்திற்காக மூன்று ஆண்களையும் கொலை செய்துள்ளேன். இது போக நான்கு பெண்களை மிரட்டி பாலியல் வன்புணர்ச்சியில் ஈடுபட்டேன். அவர்களை கொலை செய்யவில்லை. கடைசியாக பிஜப்பூர் மாவட்டம் ஜோலாக்கி என்ற ஊரில் ஒரு வீட்டை நோட்டமிட்டேன். அப்போது அங்கு ஒரு பெண் மட்டும் தனியாக இருப்பதாக தெரிந்தது. அதனால் அவளை பலாத்காரம் செய்யும் நோக்கத்தில் உள்ளே சென்றேன். ஆனால் அங்கு நான்கு பேர் இருந்தனர். என்னை கண்டதும் அவர்கள் சத்தம் போட்டனர். உடனே தப்பி வெளியே ஓடி வந்தேன். அதற்குள் என்னை பொதுமக்கள் மடக்கி பிடித்து விட்டனர் என்று அவன் கூறிய பின்னரும் போலீசார் அவனை பாதுகாப்பாக வைத்து வழக்கு நடத்தி கொண்டிருக்கின்றனர்.
இப்போ ரீசெண்டாக வந்த நிர்பயா கேஸ் வந்துட்டு நல்ல ஒரு ஜஸ்டிஸ் கொடுத்துருக்காங்க. தூக்கு தண்டனை எங் இது வந்து இந்த இந்த டெத் பெனால்ட்டிங்கிற ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது இதோட க்ரைம் ரேட் குறையிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
அவன் நிச்சயம் மனிதனாக இருக்க முடியாது என்று போலீசார் ஒருபுறம் புலம்பினாலும், இத்தனை வாய்ப்புகள் கிடைத்தும் நமது காவல்துறையினர் அவனுக்கு துப்பாக்கியால் பதில் சொல்லாமல் போய்விட்டனரே என்று பெண்கள் ஆதங்கப்படுகின்றனர்.
இது ஒருபுறம் இருக்கும் நிலையில், இரண்டாவது முறையாக பெங்களூருவில் உள்ள பலத்த பாதுகாப்பு மிக்க பரப்பன அக்ரஹாரா சிறையில் இருந்து தப்பினான் ஜெய்சங்கர். அவன் எப்படி தப்பினான்? எதற்காக தப்பினான்? என்ன காரணத்திற்காக ஜெயிலில் இருந்து அவன் வெளியே சென்றிருப்பான்? அனைத்தையும் விவரிக்கிறோம்.
பல்வேறு கட்ட விசாரணைகளுக்கு பிறகு பெங்களூர் அருகே உள்ள பரப்பன அக்கரகாரா சிறைச்சாலையில் உள்ள மருத்துவமனையின் கோர்ட் அனுமதியுடன் அடைக்கப்பட்டிருந்த ஜெய்சங்கர் தப்பியது கர்நாடக போலீசாருக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஜெய்சங்கரை பிடிக்க போலீஸ் துணை கமிஷனர் பி கே சிங் தலைமையில் நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படை போலீசார் ஜெய்சங்கரை தேடி தீவிர வேட்டை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் ஓசூர் ரோட்டில் கூட்லுக்கேட் அருகே ஒரு குடிசையில் பதுங்கியிருந்த ஜெய்சங்கரை சுற்றி வளைத்து அதிரடியாக கைது செய்தது பெங்களூரு காவல்துறை.
கட்டாயம் அதிகபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனையே கொடுக்கலாம். இப்பொழுது தூக்கு தண்டனையை ஒழிக்க வேண்டும் என்று நாடு தழுவிய அளவில், ஏன் உலக அளவில் பேச்சு அடிபடுகிறது. எனவே அதிகபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனையே கொடுக்கலாம். ஆனால் தண்டனையிலிருந்து தப்பிக்காத அளவிற்கு புலனாய்வு செய்து எந்த விதமான வாய்ப்பும் தப்பிப்பதற்கு கொடுக்காமல் இவர் கட்டாயம் இவருக்கு தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும். அப்பொழுதுதான் இது போன்ற நபர்கள் மேலும் குற்றச் செயல்களில் ஈடுபடாமல் இருப்பதற்கு வசதியாக இருக்கும்.
கொடூரன் ஜெய்சங்கர் எப்படி தப்பித்தான் என்பதற்கு விடை தந்தார் காவல் ஆணையர் ராகவேந்திரா உராத்கர். தப்பிச் சென்ற அன்று சிறையின் அடித்தளத்தில் உள்ள ஆஸ்பத்திரியில்தான் ஜெய்சங்கர் அடைக்கப்பட்டு இருந்தான். சிறையின் மெயின் நுழைவாயிலில் இருந்து ஐம்பது மீட்டர் தூரத்தில் தான் ஆஸ்பத்திரி இருக்கிறது. முதலில் அவன் தங்கியிருந்த அறையின் கதவை கள்ளச்சாவி போட்டு திறந்து வெளியே வந்திருக்கிறான்.
அதாவது தனிமை சிறையில் உள்ளே இருந்தாங்கன்னா இவனா ஃபால்ஸ் கீ போட்டு திறந்துட்டு போயிட்டாங்கிற மாதிரி ஒரு கதை சொல்கிறாங்க. அது அது பாசிபிலிட்டிஸே இருக்காது. அந்த சிறை கம்பிகள்லேருந்து கையை விட்டால் கூட எட்டாத தூரத்தில் ரெண்டு அடி தள்ளி தான் இந்த பூட்டெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த பூட்டையும் சுவரை தோண்டி சுவருக்குள்ளே தான் பூட்டு இருக்கும். அதனால் உள்ளேருந்து இந்த சாதாரண சாவி வச்சு திறந்தாங்கிறது நிச்சயமாக வாய்ப்பு இருக்க சான்ஸ் இல்லை. அதனால் யாராவது திறந்து விட்டுருக்கணும்.
அங்கிருந்து மேல்தளத்திற்கு வந்த அவன் இரும்பு கதவின் மூலம் பதினைந்து அடி உயரம் கொண்ட ஒரு சுவரில் ஏறி இருக்கிறான். அந்த சுவர் மூலம் இருபது அடி உயரம் கொண்ட மற்றொரு காம்பவுண்டு சுவரில் ஏறி நடந்து சென்று இருக்கிறான். அப்போது அவனது காலில் சுவற்றின் மீது பதிக்கப்பட்டுள்ள கண்ணாடிகள் குத்தியிருக்கின்றன. அதன் பிறகுதான் முப்பது அடி உயரம் கொண்ட சுவரில் அவன் ஏறியுள்ளான்.
அந்த கம்பியை வந்து வழுகாமல் கீழே பிடிக்கிறதுக்கு பிடிக்காம மேலே ஏற முடியுமாங்கிறது அடுத்த கொஸ்டின். அது மேலே ஏறி அவன் போகும்போது சீருடை கையில் வச்சுருந்துருக்கான், யூனிஃபார்ம் ஷூஸ் எல்லாம் கையில் வச்சுருந்துருக்கிறான். அந்த கிளாஸ் குத்தாமல் இருக்கிறது ஷூவை போட்டுட்டு அந்த சுவர்லேருந்து அடுத்த மெயின் சுவருக்கு போகிறதுக்கு ஒரு ஆறு அடி உயர இணைப்பு பாலம் மாதிரி கட்டி வச்சுருந்துருக்காங்க. அந்த சுவர் வழியிலே போயிருக்கிறான். அந்த சுவரை உடனே அவங்க மினிஸ்டர்ஸ் வந்து வந்து பார்த்த பிறகு இமீடியட்டாக அதை இடிச்சிருக்கிறாங்க. அது ஏன் முதல்ல இருந்து இடிக்காமல் எதுக்காக அந்த மாதிரி வச்சுருந்தாங்கன்னு தெரியல. அங்கே போயிட்டு அங்கேருந்து மேலே வந்து கிட்டத்தட்ட இருபது அடி ஏறுறதுக்கு இந்த பேக் கட்டுற ரோப்ஸும் அவன் யூஸ் பண்ண பெட்ஷீட்டில் கயிறு மாதிரி திரித்து அந்த கயிறை மாதிரி போட்டு கட்டி ஏறி அது மூலமாக ஏறி அந்த பக்கம் இறங்கியிருக்கான். இது மின்சாரம் இருந்திருந்தால் நிச்சயமாக போக வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது இந்த கயிறெல்லாம் எப்படி அவன் பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு கொண்டு போக முடிஞ்சுன்னு தெரியல.
சிறையின் முன்பக்கம் வழியாக குதிக்க வாய்ப்பில்லை. ஏனெனில் அங்கு பெண்கள் சிறைகள் இருக்கிறது. இதனால் இருபது அடி காம்பவுண்டு சுவரில் மீண்டும் நடந்து வந்து ஆஸ்பத்திரியை ஒட்டியுள்ள தோட்டப்பகுதிக்கு சென்றுள்ளான் ஜெய்சங்கர். அதன் வழியாக முப்பது அடி காம்பவுண்டு சுவரில் உள்ள இரும்பு கம்பியில் துணி போர்வையை கட்டி அதன் வழியாக மெதுவாக இறங்கி குதித்துள்ளான்.
அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் டவரில் வந்து வாட்ச் கார்டு போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு டவர்ல இருந்தும் வாட்ச் பண்ணுறதுக்கும் வச்சுருப்பாங்க. அலாரம் அடிக்கலை, மின்சாரம் இல்லை. பட் அந்த டவர் வாட்சிங் கார்ட்ஸ் இருந்திருக்கணும். அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அன்றைக்கி ஏற்கனவே ஒருத்தருக்கு பிரிவு விசார விழா நடத்திருக்காங்க. அதில் அதிகமாக என்ன பண்ணாங்கன்னு தெரியாதனால கார்ட்ஸ் ஒழுங்காக இல்லை. அதனால் அவனுக்கு ஈஸியாக தப்பி போயிருக்கிறான்.
காம்பவுண்டு சுவரை ஒட்டி சிறிய சாக்கடை கால்வாய் இருப்பதால் காம்பவுண்டு சுவரை மிதித்து கொண்டு பின்னால் தாண்டி விழுந்திருக்கிறான். சிறையில் இருந்து அவன் வெளியே தப்பி செல்வதற்கு ஒரு மணி நேரத்திற்கு மேலாகி இருக்கும் என்று கருதுகிறோம்.
சிறையிலிருந்து தப்பிப்பது என்பது மிக எளிதான காரியம் அல்ல. மிகவும் பாதுகாப்பான இடம். சட்டத்திற்கு உட்பட்டு அனுமதி பெற்று தான் உள்ளேயும் செல்ல முடியும், வெளியேயும் வர முடியும். ஆனால் சிறையிலிருந்து தப்பிப்பது தப்பிப்பது என்பது சிறை அதிகாரிகளின் கவனை கவனக்குறைவாகவும் சிறை அதிகாரிகளின் துணையோடும் தான் கண்டிப்பாக தப்பிக்க முடியும்.
ஜெய்சங்கர் தலைமறைவாக இருந்த நாட்களில் யாரிடமும் பேசவில்லை, எந்த குற்றமும் செய்யவில்லை. தற்போது சிறையில் உள்ள ஆஸ்பத்திரியில் ஜெய்சங்கருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இன்னும் அவனிடம் விசாரணை நடத்த வேண்டி உள்ளது என்று பொத்தம் பொதுவாக அவர் கூறி முடித்து விட்டாலும் ஜெய்சங்கர் தப்பிய விஷயத்தில் பல்வேறு மர்மங்களை காவல்துறை மறைக்க முயல்கிறது என்பதை மட்டும் சரியாக கணிக்க முடிகிறது.
கண்டிப்பா. ஆஹ் ஒரு ஆளு இத்தனை போலீஸ் இருக்கும்போது ஒரு ஆளை வந்து பிடிக்க முடியல, அவன் தப்பிச்சு போறாங்க அப்படிங்கிறது இது இது ரொம்ப டிரான்ஸ்பரண்டா தெரியுது, உள்ள ஏதோ வே- வேற ஏதோ நடந்திருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு ஒரு மீடியானால ஒரு விஷயம் வந்து பப்ளிசைஸ் ஆச்சுன்னா தான் வந்துட்டு அதுக்கு பெரிய தண்டனை கொடுக்கறதா பேசிக்கிறாங்க. பட் அதுதான் உண்மையாவும் நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லா கேசஸும் வந்துட்டு மீடியாவும் பிரிண்ட் மீடியானாலும் சரி, இல்லை டிவி மோடா இருந்தாலும் சரி, அதை வெளியே கொண்டு வர்றது, வெளியே கொண்டு வந்தா இந்த மாதிரி குற்றம்லாம் தவிர்க்கப்படும்.
ஜெய்சங்கர் ஒரு சைக்கோ குற்றவாளி என்பதால் அவனை போலீசுக்கு தகவல் சொல்லும் உளவாளி மூலமாக தகவல் சொல்லி பிடித்ததாக பெங்களூரு காவல்துறை ஆணையாளர் தெரிவித்திருந்தார். ஆனால் அவர் தெரிவித்த அனைத்து கருத்துக்களுமே முன்னுக்கு பின் முரணாகவே இருந்தது என்று சொல்ல தோன்றுகிறது. குறிப்பாக ஜெயிலில் இருந்து தப்பிய ஜெய்சங்கரிடம் செல்போன் எப்படி கிடைத்தது, செல்போன் மூலமாக உளவாளியை தொடர்பு கொண்டு பேசியதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இது போன்ற நிறைய சந்தேகங்கள் இந்த விஷயத்தில் உள்ளது. குறிப்பாக ஜெய்சங்கர் ஜெயிலில் இருந்து தப்பிய அன்று ஜெயிலின் சுற்றுச்சுவரில் பொருத்தப்பட்டிருந்த அந்த மின்சார வேலியின் மின்சாரம் நிறுத்தப்பட்டுள்ளது. அப்படி என்றால் ஜெய்சங்கரை யாரோ திட்டமிட்டு தப்பிக்க வைத்திருக்கிறார்கள் என்பதே உண்மை. எனவே தகுந்த தடயங்களை கண்டறிந்து ஜெய்சங்கரை ஜெயிலில் இருந்து தப்பிக்க வைத்த அந்த மோசக்காரர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை பெங்களூரு காவல்துறை செய்யும் என்று நம்புவோம். நேயர்களே, THADAYAM நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை GTV வரவேற்கிறது. உங்களது கருத்துக்களை GTV Thadayam at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். மீண்டும் சந்திப்போம். வையகம் சுற்றியும் THADAYAM கையகப்படுத்துவோம்.